போஸ்ட்மார்ட்டம் பண்ணி 4 மணிக்கு கிரிமேஷனே முடிச்சிட்டாங்க. குறைஞ்சது அவர் அதை சொல்லல, பட் ஜென்ரல் அது ஜட்ஜஸ்க்கு தெரியும். ஒரு பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது it will take 2 hours. Judge மொத்தம் எத்தனை டேபிள் இருந்துச்சுன்னு கேட்குது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு நார்மலி ஒரு டேபிள் தான் இருக்கும், எத்தனை டேபிள் அங்கே இருந்துச்சு என்று கேட்டதும் உடனடியாக அவங்களுக்கு விவரங்கள் இல்லை. இரவு முழுக்க போஸ்ட்மார்ட்டம் செய்தோம். அங்கே எப்படியா நைட்டு 1 மணிக்கு எப்படியா இத்தனை பேர் வந்தாங்க? இதில் இவங்க மாட்டிக்குவாங்க. உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம்ன்றது ஒரு criminal investigation very very crucial thing. அவங்க மூச்சு திணறி இருந்தாங்களா, இதான் கூட்டம்னு சொல்லிட்டு கூட்டம் இருக்கிற சாக்கில் எவனாவது கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணானா, இல்லை இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பிடிக்காத ஒருத்தனை விழாவில் கத்தி எடுத்து ஒருத்தன் சொருவினானா, பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா? அல்லது மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறார்களா,
மயக்க மருந்து எது மூக்குல வச்சுட்டு கீழே விழுக வச்சுட்டு அப்புறம் கழுத்தில் நெரித்து கொண்டார்களா?
கொண்டார்களா? இது எதுல தெரியும்?
போஸ்ட்மார்ட்டத்தில் தான்.
போஸ்ட்மார்ட்டத்துல சார்.
போஸ்ட்மார்ட்டத்தில். எப்படிப்பா 41 பாடியை நைட்டே முடிச்சு காலையில இது பண்ணீங்க, இதுக்கு எப்படியா பண்ணீங்கன்னு கேட்டா, honourable chief minister in the midnight came.
அதனால என்ன டேபிள தூக்கிட்டு வந்தாராமா?